உன்னால் எனது மனக்கலக்கங்களையும் கவலைகளையும் நன்கு அறிய இயலும். சுவாமிநாதா, எனது கவலைகளையும் உள்ளுணர்வுகளையும் நீ நன்றாக அறிவாய். ஏனெனில் நீயே எங்கும் இயற்கையாக நிறைந்து நிற்கிறாய். பாலில் படுநெய் போல் மறைய நின்றுளான் என்பார் அப்பர் பெருமான். நீரில் குளிர்ச்சித்தன்மை இயல்பாகவே அமைந்துள்ளது. மழை நீர், நிலத்தடி நீர், கடல் நீர், அருவி நீர், ஆற்று நீர், ஊற்று நீர், ஊருணி நீர், கிணற்று நீர் ஆகிய அனைத்தும் இயற்கையில் குளிர்ந்ததாகத்தான் உள்ளன. நீரின் இயற்கை குளிர்ச்சி. உனது இயற்கை உயிர்களின் உள்ளும் புறமும் நீக்கமற நிறைந்திருத்தல் என்கிறார். பூரணம் என்றால் முழுமை அல்லது நிறைவு என்று பொருள். எங்குமாய் யாவுமாய் நிறைந்தது பரிபூரணம். எடுக்க எடுக்க குறையாமல் இருப்பது பரிபூரணம். இதனை மாணிக்க வாசகர் குறைவிலா நிறைவே என்ற சொற்றொடரால் குறிப்பிடுகிறார். யாதுமாகி நின்றாய் காளி, எங்கும் நீ நிறைந்தாய் என்று பாரதியார் பாடினார். ஓர் ஆசிரியர் பெற்ற ஞானம் அனைத்தையும் ஆயிரக்கணக்கான மாணவர்கள் பெற்ற பின்பும் அது குறைவுபடாது. ஒரு விளக்கு ஆயிரம் விளக்குகளை ஏற்றும், ஆனால் அதன் ஒளி குறையாது. அதுபோல் இறைத்தன்மையும் எடுக்க எடுக்க குறையாத பரிபூரணமாய் நிற்கும். இங்குள்ளது முழுமை, அங்குள்ளது முழுமை. முழுமையிலிருந்து முழுமை தோன்றியுள்ளது. முழுமையிலிருந்து முழுமையை எடுத்த பின்பும் எஞ்சி நிற்பது முழுமை என்கிறது உபநிடதம். இக்கருத்துக்கள் அனைத்தையும் உள்ளடக்கி சுவாமிமலை நவரத்தின மாலை நீரின் தன்மை போல் உயிரினுக்கு உயிராய் நிறைகின்ற பரிபூரணா என்றது. தர்ம.